கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கும்ப ராசி மார்கழி மாத பலன் 2025 நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 9வது மாதம் மார்கழி மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மார்கழி மாசம். அதாவது பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, மாதங்களிலே நான் மார்கழிங்கிறார். ஏன் 11 மாசத்தையும் ஒதுக்கிட்டு இந்த மார்கழி மாசத்தை மட்டும் அவர் அவ்வளவு உயர்ந்து சொல்றார் அப்படின்னா, பொதுவா உத்தராயணம் தட்சிணாயனம்னு இருக்கு. உத்தராயணம்ங்கிறது தேவர்களுடைய பகல் பொழுது காலம் 6 மாசம். தட்சிணாயனங்கிறது தேவர்களுடைய இரவு பொழுது காலம், அது 6 மாதம். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் தேவர்களுடைய இரவு பொழுது காலம் தட்சிணாயனம். இந்த மார்கழி மாசத்தோட தேவர்களுடைய இரவு பொழுது முடிவடைகிறது. அப்ப இந்த மாசங்கிறது பிரம்ம முகூர்த்த மாசம் மாதிரி. நமக்கு எப்படி தினமும் விடியற் காலையில 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தமோ அதே போல இது பிரம்ம முகூர்த்த மாசம். அதனாலதான் இந்த மாசம் பூராமே அதிகாலையில எழுந்திருச்சு அவரவர் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் பஜனைகள் செய்வதும் வழிபாட்டு, அதாவது வழிபாடு மாதம், இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு இறை வழிபாடு செய்வதற்கு சரியான மாதம். ஏன் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு இறை வழிபாடு செய்யணும்னா, பிரம்ம முகூர்த்த மாசத்துல நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தம் விடியற் காலையில எழுந்திருச்சு இந்த மாதம் ஃபுல்லா வழிபாடு செய்யும் பொழுது எந்த வேண்டுதல் வச்சாலும் அது உடனே நடக்கும். அதாவது இந்த மாசங்கிறது பிரம்ம ரெண்டு பேருக்கும் பிரம்ம முகூர்த்தங்கிறதுனால அதனால கண்டிப்பாக அவரவர் இஷ்ட தெய்வத்தை விடியற்காலையில எழுந்திருச்சு வழிபாடு செய்யும் பொழுது வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் இந்த மாதம் முடிவதற்குள்ளே நடக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம். அதனாலதான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அப்படி சொல்கிறார். இந்த மார்கழி மாசம் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அதாவது அன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏன் செய்யணும்? ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனி திசை, சனி புத்தி, இந்த மாதிரியான சனியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. நம்மளுடைய அதாவது பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும், நம்மளை விட்டு தீய சக்திகள் விலகும். பிளாக் மேஜிக் பாதிப்பு நம்மளை பாதிக்காது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் பொழுது. ஆக மார்கழி மாதம் 4ஆம் தேதி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதம் உபய மாசமா இருக்கிறதுனால வீடு கிரக பிரவேசம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு மனை கொள்றது, கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் 15ஆம் தேதி அப்படிங்கிறது சர்வ முக்கோடி வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு. அன்றைய தினம் பெருமாள் கோயிலிலே பரமபத வாசலை கடப்பவர்களுக்கு இம்மையிலும் சொர்க்கம் கிடைக்கும், மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும். இம்மையில் எப்படி சொர்க்கம்? வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். மறுமையிலும் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பெருமாள் கோயிலிலே பரமபத வாசல் சொர்க்கவாசல் திறப்பிலே கலந்து கொண்டு பரமபத வாசல் கடப்பவர்களுக்கு இரண்டும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 19ஆம் தேதி, மார்கழி மாதம் 19ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானை நடராஜ ரூபத்திலே வழிபாடு செய்ய வேண்டும். ஆடல் அரசன், அவருடைய ஆட்டம் தான் இந்த பிரபஞ்சமே இயங்குவதற்கு காரணம். அப்ப அன்றைய தினம் சிவபெருமானை நடராஜ ரூபமாக வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் போட்டிகள் விலகும், தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும், தொழிலால் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் அன்றைய தினம் சிவ வழிபாடு செய்வது. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்திலே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவ அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடத்துல சஞ்சரிக்கிறார். மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். அதோட குரு பார்வையோட சஞ்சரிக்கிறார். குருவுக்கு 3 பார்வை இருக்கு, அதுல 7வது பார்வை தான் முழு பார்வை. அந்த பார்வையோட சஞ்சரிக்கிறார். அப்ப 3ஆம் இடத்த அதிபதி 11ல சஞ்சரிக்கிறார்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் 3ஆம் இடம். அப்ப எடுத்த காரியம் தடை தாமதம் இல்லாமல் வெற்றி பெறும். ஏழரை சனி நடக்கும் பொழுது இது எதுவுமே தடை தாமதமா நடக்கும். ஆனாலும் இந்த மாதங்கிறது உங்களுக்கு தடை தாமதம் இல்லாமல் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். இளைய சகோதர வழி அனுகூலங்கள், உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல புதுசா ஒப்பந்தம் அதாவது கான்ட்ராக்ட், அரசு சம்பந்தமான ஒப்பந்தமோ அரசு சம்பந்தமான திட்டங்களை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 10ஆம் இடத்ததிபதி 11ல இருக்காருன்னா உங்களுக்கு தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழிலில் இது வரைக்கும் இல்லாத வளர்ச்சி, தொழிலில் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, அதாவது ஆர்டர்லாம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழிலில் லாபம், அதாவது நஷ்டத்துல இது வரைக்கும் இருந்தா கூட இந்த மாசங்கிறது உங்களுக்கு தொழிலில் லாபத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்த அதிபதி 11ல குரு பார்வையில சஞ்சரிக்கிறதுனால தொழில் சம்பந்தமான லாபத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது நம்ம நினைக்கிற காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் செவ்வாய் மிக அற்புதமான பலன்களை, அதாவது குரு மங்கள யோகம், குரு செவ்வாய் நேருக்கு நேர் 7க்கு 7 இருக்கிறதுனால குரு மங்கள யோகமாக, அதுவும் 11ஆம் இடத்துல மிகச் சிறப்பான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. நில இட சம்பந்தமான யோகம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம். ஏன்னா வந்து பூமி, காலி பூமிக்கு வந்து செவ்வாதிபதி. அப்ப ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான மாதம் இந்த மாதம்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதியும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைனா 5ஆம் தேதி வரை தான். அதன் பிறகு அவரும் 11ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். 4ஆம் இடத்த அதிபதி 11ல சஞ்சரிப்பது யோகம். அதாவது வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல வீடு புரோக்கர் இருக்காங்க இல்லையா, வீடு வாங்கி விற்கிறவங்க, அது சம்பந்தமான இருக்கிறவங்களுக்கு அந்த மிகப்பெரிய லாபத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். தாயார் வழி அனுகூலங்கள், அவர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள். இதுவரைக்கும் ஏழரை சனியில வந்து உறவினர்கள் உதவி இல்லாதவங்க உறவினர்களுடைய உதவியெல்லாம் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 4ஆம் இடங்கிறது உறவினர்கள் ஸ்தானம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம். 9ஆம் இடத்து அதிபதி 11ல இருக்காருன்னா அதாவது 9 பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். அப்ப பாக்கியத்தை சொல்லக்கூடிய அதிபதி 11ல சஞ்சரிக்கிறாருன்னா அப்ப அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத ஒரு பெரிய லாபத்தை சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கும். அதாவது அதிர்ஷ்டம் துணை புரியும். 9ஆம் அதிபதி 11ல இருக்கார் அப்படின்னா தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவினர்கள் மூலமாக அனுகூலங்கள் இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். 9ஆம் இடம் தொலைதூர பயணம். அப்போ வெளிநாடு சம்பந்தமாக பாஸ்போர்ட், விசா கிடைக்கிறது. வெளிநாட்டிற்கு வந்து தொழில் நிமித்தமாகவோ அல்லது கல்விக்காகவோ அல்லது இப்போ வேலைக்காகவோ செல்லக்கூடிய வெளிநாடு சம்பந்தமான பாஸ்போர்ட், விசா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 14ஆம் தேதி வரை. பொதுவா 5ஆம் இடத்த அதிபதி 10ல சஞ்சரிக்கிறாருன்னா தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, பதவி, அதாவது பதவி ஸ்தானமும் 5ஆம் இடம் தான். அதாவது பதவி, விளையாட்டு, இதெல்லாம் 5ஆம் இடம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு பொறுப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீங்க இருக்கிற இடத்த அனுசரித்து உங்களுக்கு ஒரு பொறுப்பு அல்லது பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். 5ஆம் இடங்கிறது காதல் ஸ்தானம், காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகளும் கைகூடும். திருமணம் தான் செய்யக்கூடாத வழியே மற்றபடி திருமணம் சம்பந்தமான பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, அதே மாதிரி ஜாதகம் பொருத்தம் பார்க்கறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யலாம். அப்போ பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளும் கைகூடும். 8ஆம் இடத்த அதிபதி 10ல இருக்காரு அப்படின்னா தொழில் சம்பந்தமான போட்டி பொறாமைகளும் அப்பப்போ இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 11ஆம் இடத்துல செஞ்சிருக்கிறார். அப்ப 5ஆம் இடத்த அதிபதி 11ல செஞ்சிருக்கிறார் அப்படின்னா 5ஆம் இடங்கிறது நமக்கு சிந்தனையில வரக்கூடியது. நம்ம சிந்தனையில என்னென்னலாம் வருமோ அதை சொல்றக்கூடிய இடம் 5ஆம் இடம். அப்ப சிந்தனையில வர்றது நடக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்ப சிந்தனையில வர்றதெல்லாம் நடக்கும். ஏன் நடக்கும்? குரு பார்க்கிறாரு. 11ஆம் இடம் அபிலாஷைகள் பூர்த்தி. அப்ப நம்மளுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் துணை புரியும். அதாவது ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான எதிர்பாராத நன்மை சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் அது துணை புரியும் இந்த மாதம்.
ஏன்னா 8ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். 8ஆம் இடத்த அதிபதி 11ல சஞ்சரிக்கிறார். அதுவும் குரு பார்வையோட சஞ்சரிப்பது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் சொல்லும். எப்படின்னா 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத பெரிய நன்மை அல்லது எதிர்பாராத பெரிய நஷ்டம். அவர் போய் 11ல இருக்கிறார். 11ஆம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் தீமை செய்யாது. அந்த வரிசையில குரு பார்வையோட அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்றாங்க இல்லையா, ரேஸ் லாட்டரி இந்த மாதிரியான குருட்டு அதிர்ஷ்டம் பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதி. 7ஆம் இடங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 7ஆம் இடத்த அதிபதி சூரியனும் இந்த மாசம் 11ஆம் இடத்துல குரு பார்வையோட சஞ்சரிக்கிறார். அப்ப 11ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பது யோகம். எப்படின்னா நம்ம பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா லக்னம் அமைச்சு கொடுக்கும் பொழுது மேக்சிமம் 11ஆம் இடத்துல சூரியன் வைப்பாங்க. ஏன் அப்படின்னா 11ஆம் இடத்துல சூரியன் இருந்தா எவ்வளவு பெரிய ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல எந்த தோஷமும் அவர்களுக்கு வேலை செய்யாது. இப்ப 11ஆம் இடத்துல சூரியன் இருக்காருனாலே அந்த ஜாதகம் யோக ஜாதகம். அந்த வரிசையில் இந்த மாசம் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பார்வையோட உங்களுக்கு சூரியன் சஞ்சரிக்கிறார். அரசு சம்பந்தமான திட்டங்கள், அரசு சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு பூரண வெற்றி கொடுக்கும். வாழ்க்கை துணை வழியாக அனுகூலங்கள், அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி தொழிலிலே வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் விஷயங்கள்ல உங்களுக்கு லாபகரமான பலன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசங்கிறது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடம் வலுவடைகிறது. 11ஆம் இடம் வலுவடைகிறதுனால இந்த மாசங்கிறது ஒரு சிறப்பான மாதம் கும்பராசிக்கு. ஏழரை சனி நடக்குது அப்படின்னா கூட, அதாவது ஒரு ரணகலத்திலையும் குதூகலங்கிற மாதிரி இந்த மாசங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம், சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன் அப்படின்னா 11ஆம் இடம் வலுவடைகிறது. 11ஆம் இடம் எப்பாவது ஒரு தடவை தான் வலுவடையும். இப்போ 11ஆம் இடத்துல சூரியன், 11ஆம் இடத்துல செவ்வாய், 11ஆம் இடத்துல சுக்கிரன், 11ஆம் இடத்துல புதன், அதோட குரு பார்வை 7வது பார்வையோட அப்போ 11ஆம் இடம் வலுவடைகிறதுனால நினைத்த காரியம் என்னென்னலாம் ஆரம்பிக்க நினைக்கிறீங்களோ எது ஆரம்பிச்சாலும் இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸாக இருக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் தடையில்லாமல் வெற்றி கொடுக்கும். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். லாபகர மனிதராக உங்களை மாற்றக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.